அது பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், எந்த முகம் போனாலும்
பெருக வேணும், பொங்க வேணும், போனாலும்
தங்க முகமாக வேணும்.
வேணும் ஆக வேணும்.
காடு ஃபுல்லா நெல் விளைந்து
விளைந்து
வீடெல்லாம் பொன் சோரிந்து
பொன் சொரிந்து
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும், வாழ
வேண்டும், வாழ வேண்டும்.
மலைமுருகன்
சன்னதி
தவம் இருக்க வேணும் என்று
வேணும் என்று
ஆறு அந்த வல்லரக்கன் குன்று விட்டான், குமடு விட்டான், போர் வெள்ளி தான் கடந்தான்.
வல்லரக்க விட்டான், குமடு விட்டான், தான் தான் கடந்தான்.
நீலச்சோலை கூவச்சோலை இருளடைந்த வனமும் விட்டு தாங்கி சோலை கொங்கு சோலை
கூவச்சோல வனமு விட்டு கொங்க சோல
நல்ல வனம் கடந்தான்.
தான் தான் கடந்தான்.
எட்டாவது வனமாதி வனமதில எமையே
வனமதில அதில பருவதத்துள்
எட்டாவது வனமதில வனமதில எமையகிரி பர்வதத்தில்
வனமதில பருவதத்துள்
வாரானே வல்லரக்கன்
வல்லரக அழகை கண்டான்.
என்ன என்ன அழகை கண்டான். அங்கே சிங்கம் அது உறங்க சிங்கம் அது உறங்க கண்டான், உறங்க கண்டான், புலிகள்
வானோ கண்டான் கண்டான் புலிகள் தூங்க கண்டான்.
சிற்றாறு ஓட கண்டான், சிறுபுலிகள் தூங்க கண்டான், மாலிருந்து ஆடக் கண்டான், மயில் தோகை ஆடக் கண்டான்.
ஓட கண்டான், கண்டான் தூங்க கண்டான், ஆட கண்டான், கண்டான் ஆட கண்டான்.
இப்பேற்பட்ட வனமதில தவம் இருந்த வேளையில் ஆறு அந்த வல்லரக்க கொண்டு வந்த எல்லாம்
அதில அயில ஓலையெல்லாம் எல்லாம் வல்லரக்க வல்லரக்க.
எல்லாம் தான் இறக்கி வைத்தான் வல்லரக்கன். எட்டாறு வனத்திலே யமகிரி பர்வதத்தில் வந்தான் வல்லரக்கன்.
வந்துட்டான் வந்துட்டான்.
சிற்றாறு ஓடக் கண்டான், சிறு புலிகள் தூங்க கண்டான்.
தூங்க கண்டான்.
யாரும் இல்லாத வனத்திலே, இந்த அழகான வனத்திலே நாமல் தவம் இருந்தோமானால் வருவார் பகவான், வேண்டிய வரத்தை தருவார் என்று மனதிலே எண்ணிக்கொண்டு வல்லரக்கன் தான் கொண்டு வந்த சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்தான்.
வனத்துல வனத்துல அம்மா பகவான் வருவார். அம்மா வல்லரக்கன் சரி.
இறக்கி வைத்து இந்த இடத்திலே தவம் இருப்போமா, இல்லை எங்கே இருப்போமா?
அம்மா ஆ இந்த ஆ எந்த இடத்துல இருக்கலாம்?
இந்த இடத்துலதான் இருக்கணும்.
ஓ, இங்கதான் நல்லா சுத்தமா இருக்கு.
ஆமா, ஆனா சுத்தம் பண்ணதுக்கு ஆள் இல்லையா?
சரி, ஆளு இப்ப சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா காணுமே.
அப்படியா என்று சொல்லி தவம் இருக்கக்கூடிய இடத்த சுத்தமா இருக்கணுமே, ஏன்னா கஜா மஜா இருந்தா நல்லா இருக்குமா?
அம்மா சரி. அம்மா ஆ கஜா பஜான்னு இருந்தாலும் நல்லா இருக்காது, கஜா பஜா சத்தம் கேட்டாலும் நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது என்று சொல்லி அழகான ஒரு இடத்தை கண்டு இந்த வல்லரக்கனானவன் தவம் செய்ய வேண்டும் என்று என்ன செய்கின்றான்?
அம்மா சரி. ஆமையா எப்படி செய்கிறான்?
சாந்து கொண்டே தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டான். காலு கொண்டே தரை மெழுகி பன்னீராலே கோலம் போட்டான். ஆவு கொண்டு தரை மெழுகி, ஆவு கொண்டு தரை மெழுகி மஞ்சளாலே கோலம் போட்டான். ஆறு காலால் பீடம் போட்டான், ஆயிரம் முழ கம்பம் போட்டான்.
ஆறு கால பீடம் போட்டான், ஆயிரம் மழை கம்பா நாட்டி
கம்பம் தட்டி மேலே கொண்டு கனத்த தங்க குடத்தை வைத்தான்.
கம்பத்தடி மேலே கொண்டு கலந்த தங்க குடத்தை வைத்தான்.
செப்பு குடம் மேலே கொண்டு மாங்குழையை முறித்து வைத்தான்.
குடம் மேலே கொண்டு மாங்குழையா முறித்து வைத்தான்.
மாங்குழையின் மேலே கொண்டு, மாங்குழையின் மேலே கொண்டு மணி உருண்டை தேங்காய் வைத்தான். மணி உருண்டை தேங்காய் மேலே செக்கடு இதழை வைத்தான். செக்கடு இதழின் மேல கொடிய வித்தை பாக்கு வைத்தான். கொட்டை பாக்கின் மேலே கொண்டு மது எடுத்து வைத்தான். ஊசி நாட்டுகிறான். குண்டு ஊசி முனையதில மூன்று கட்டு விரலை ஊன்றுகிறான்.
வாரா
இடது காலை தான் மடக்கி உச்சன் தலையதிலே தானே வைத்து இருகரம் தான் கூப்பி இருகாலே அழுந்தபடி அரகரா சிவனே என்று அரகரா சிவனே
வாரா அவைத்து வைத்தா கூப்பே ஐதோ என்று என்று
அதிகதவோ செய்தான். காருண்யமனத்திலே வந்த வல்லரக்கன் கம்பத்தின் மேல் ஊசி நாட்டி ஊசி முனையிலே வலதுகால் பெருவிரலை ஊன்றி
ஆமையா தோன்றி
உண்ணவில்லை, உறங்கவில்லை,
உடையவன் நாமத்தை மறக்கவில்லை.
அன்னம் தண்ணீர் ஆகாரம் புசிக்கவில்லை.
அம்மா
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா.
ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயா என்று ஐந்தெழுத்தை நெஞ்சிலே வைத்து ஆண்டவனை நினைத்து என்ன செய்கின்றான் வல்லரக்கன்?
ஓம் நமச்சிவாய. சரி நினைத்து எப்படி செய்யறான்?
உண்ணலேயே உறங்கல உறங்கலையே உடையவன் நாமம்
இளைய இளைய மறக்கலைய
அன்னம் தண்ணீர் அருந்தலைய
அருந்தலைய
ஆகாரம் புசிக்கலைய
புசிக்கலைய
பகவானே பகவான் என்று ஆனந்தம் செய்து வாரான்.
பகவான் என்று செய்து வரா ஈசன் என்று
ஈசனை ஈசன் என்று இருந்து தவம் செய்து வாரான்.
செய்து வரா
அவன் ஒரு வருடம் தவமே தவமே இந்த தேவனார்
இருந்தா இருந்தா ஆர் வரவே இல்லை.
இரண்டு நல்ல வருட இருந்து வாரான் அரங்க ஈசன் சிவனார் வரவே இல்லை.
காலம் தத்துவ
மூன்று நல்ல வருடமாச்சு,
இல்லை வருடமாச்சி இல்லை வரவும் இல்லை.
கண்ணனார் வரவே இல்லை. நான்கு நல்ல வருட காலம் நாதன் சிவபெருமான் வரவே இல்லை.
வருட காலம் இல்லை வரவே இல்லை.
பன்னிரண்டு வருட காலம் பன்னிரண்டு வருட காலம் ஆனந்தவான்
வருட காலம் செய்து வாரா.
வல்லரக்கன் ஆண்டவன் பகவானை நினைத்து அரும் பெருந்தவங்கள் இருக்கின்றான்.
வல்லரக்கன் ஆமா, உடையவன் நாம மறக்கவில்லை.
உண்ணவில்லை, உறங்கவில்லை. ஐந்தெழுத்தை நெஞ்சிலே வைத்து ஓம் நம சிவாய, சிவாய நமக, ஓம் நம சிவாய, சிவாய நமக என்று ஐந்தெழுத்தை சொல்லிக் கொண்டு உச்சரித்துக் கொண்டு அப்படியே இருக்கிறான் தவம்.
அம்மா ஓம் நம சிவாய, சிவாய நம. அம்மா சரி, சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு அம்மா ஆமையா
அவனுடைய தவமானது என்ன விதமாக இருக்கிறதானால்,
ஆமோ
அந்த அரக்கனூட தவமதில் காற்றடித்து மாத்திரத்தில் காரை தேடி மேற்படர அரக்கனூட தவமதில் கால் மாட்டில் முளைத்த மாறும் கை மாட்டில் பூச்சொரிய கை மாட்டில் முளைத்த மாறும் கால் மாட்டில் பூச்சொரிய எல்லாம் பாசி வந்த கோபமெல்லாம் ஜடைகள் பின்ன ஈராறு வருட காலம் ஈராறு வருட காலம் அங்கே இருந்து வாரான அருந்தவசு அருந்த இருந்து வாரான் அருந்தவசு.
அருந்தவசு அருந்தவசே வருடகாலம்
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் நாமத்தை மறக்காமல் அன்னம் தண்ணீர் அருந்தாமல்
மறக்காமல் ஆமோ
ஆண்டவனை துதி சொல்லிக் கொண்டே தவம் இருக்கிறான் வல்லரக்கன்.
வல்லரக்க வல்லரக்க எத்தனை வருஷம்?
ஒரு வருடம் இரண்டு வருடமா பன்னிரண்டு வருட காலமாகிவிட்டது.
சரி, என்ன
ஆஹா பகவானே, நான் ஊசி மேலே ஊசி நாட்டி என்னமெல்லாமோ செய்தேனே, தவம் இருக்கிறேனே, இன்னும் நீங்கள் எனக்கு காட்சி கொடுக்கலையா?
அம்மா சரி அம்மா காட்சி கொடுங்க, காட்சி கொடுக்கணும்.
காப்பி கொடுக்கலையே.
அம்மா சரி,
காப்பி வேணுமா?
காட்சி காட்சி கொடுக்கலன்னு
எங்க நாட்டாம ஏதாவது கேளுங்க காப்பி.
காப்பி
காப்பி இப்போ வரும் வரும் காப்பி.
அதே நேரத்தில்
ஆமையா
எந்த ஒரு காரியத்தை தொடங்க வேண்டுமானாலும் விநாயகரை நினைக்க வேண்டும்.
சரி ஆமா, விநாயகரை நினைக்கணும்.
ஆதி மூலப்பொருளை தொடங்கினால் அவரை நினைத்துத்தான் எந்த காரியத்தை தொடங்க வேண்டும் என்று சொல்லி நம்ம அவரை மறந்து போனாம என்று சொல்லி அந்த வல்லரக்கனாகிய ராஜமன்னன் விநாயகர் பெருமானை வணங்குகின்றான்.
அம்மா சரி அம்மா ஏன் மறந்துட்டோமே. அம்மா சரி, வணங்குறான் வணங்குறான்.
என்ன சொல்கிறான்?
எப்படி சொல்கிறான்?
இந்து கரத்தனை யானை முகத்தினை இந்த இளம்பரை போலும் ஈசனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஆமையா ஆமா சரி அம்மோ
பார்வதியால் மணவாளா சம்போ சங்கரா, பார்வதியால் மணவாளா சம்போ
சங்கரா சம்போ சங்கரா சங்கரா
ஏ சம்போ சங்கர் என்னைய மாற தவம் தெரியல,
தெரியலையா சம்போ சங்கரா தவம் தெரியலையா சம்போ சங்கரா சங்கரா
மாற தவம் ஈஸ்வரியால் மணவாளா
சம்போ சங்கரா
ஈஸ்வரியால் மணவாளா
சம்போ சங்கரா சங்கரா
ஏ சாம்போ சங்கர், நான் இருக்கும் தவம் தெரியல,
தெரியலையா சம்போ சங்கரா தவம் தெரியலையா சம்போ சங்கரா சங்கரா
நான் இருக்கும் தவம் தெரியல. என்ன குற்றம் நானே செய்தேன் சம்போசன்,
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சங்கரா
குற்றம் நானே செய்தேன் சாம்போ சங்கர், மாறாமல் இருப்பதென்ன,
சம்பா சங்கரா இருப்பதென்ன சம்போ சங்கரா சங்கரா.
மாறாமல் இருப்ப
மாறாமல் இருப்பதென்ன ஏறெடுத்து வாராமல் இருப்பதென்ன சம்போ சங்கராய்.
ஆண்டவ பகவானே, அருட்பெருஞ்சோதியே, ஈஸ்வரனே, இறையோனே, ஆண்டவா, நான் ஈராறு பன்னிரண்டு வருட காலங்கள் என் உடலை வருத்தி உண்ணாமல் உறங்காமல் தவம் இருக்கின்றேனே, இது உனக்கு தெரியவில்லையா பகவானே என்று உருகி பாடக்கூடிய நேரத்திலே இவருடைய தவமானது முக்தி பெற்று லேசா கைலாசத்துக்கு எட்டுகிறது.
பகவானே ஆமையா ஆமோ பகவானே ஆமா தவம் இருக்கேனே, தெரியலையா ஐயா? சரி அம்மா ஓ கைலாசத்துக்கு தெரியுது.
ஆமா, அங்க போய் முட்டுது.
சரி
அப்பொழுது கைலாசம் லேசா அசையுது.
அவ அசைது அசைது.
அப்பொழுது பார்த்தார் பகவான், ஞான கண்ணால் பார்க்கின்றார்.
அம்மா சரி அம்மா
ஏதடா இது, ஒரு நாளும் அசையாத கைலாசகிரி பர்வதம் இன்று அசையக்கூடிய விவரம் என்ன என்று பார்க்க, பாதாள உலகத்திலே நாமளை நினைத்து ஒரு பக்தன் தவம் இருக்கின்றான்.
அம்மா விவரம் என்ன? அம்மா ஏ சரி
அவனுடைய தவமானது முக்தி பெற்றுத்தான் இந்த கைலாசம் ஆடுகிறது என்று சொல்லி கைலாசத்திற்கு அவனை அழைத்து நாமல் வரம் கொடுத்தால் என்ன என்று பகவான் நினைக்க பார்த்தாள் பார்வதி.
ஆடுகிறது. அம்மா சரி வரம் கொடுக்கலாமே. அம்மா சரி அம்மா
சுவாமி, இதனால் இதுவரைக்கும் இந்த கைலாசம் இப்படி அசையக்கூடிய அளவுக்கு எவனும் தவம் இருக்கவில்லை.
கிடையாது கிடையாது.
அப்படி தவம் இருக்கக்கூடிய பக்தன் அழைத்து வந்து அவன் கேட்ட வரத்தை நீங்கள் கொடுங்கள்.
அழைத்து வந்து கொடுங்க பகவானே.
அப்படியா பார்வதி, உன் மொழியையும் தட்ட வேண்டாம், உன் பேச்சையும் தட்ட வேண்டாம்.
அம்மா என்ன? அம்மா தட்ட வேண்டாம்.
அப்படியா அப்படியானால் அவனை அழைத்து வர யாரை போக சொல்லலாம்?
ஆ சரி, யாரை போய் சொல்லலாம்? யாரை போய் சொல்லலாம்?
அதனால இருக்கா பாருங்க, மண்டி போட்டுக்கிட்டு அவர்தான் விடை.
யாரு யாரு? ஆ ஓ, விடை வாகனம்.
நான் நந்தி ஆண்டவனுடைய வாகனமாகிய காளை, காளை வாகனம் அப்படி இருக்க கண்டார்.
ஆ, விடை வாகனம், நந்தி வாகனம், காளை வாகனம். ஆமா, சரி.
அப்பா இவரை போக சொன்னால் என்ன, இவன் நாமுடைய ஏவல் பிள்ளைதானே என்று சொல்லி என்ன சொல்கின்றார்?
என்ன போக சொல்லலாமே? அம்மா சரி, எப்படி சொல்கிறான்?
எப்பா நான் பெற்ற மகனே, ஏ எப்பா நந்தி வாடா வாடா நந்தி தேவா, நந்தி தேவா, வார்த்தை ஒன்று
ஆமையா, என் நந்தி நந்தி
சொல்ல கேள,
சொல்ல கேளு, வார்த்தை
ஒன்று சொல்ல கேளு.
அடே எட்டாவது வனமதில யமயகிரி வருவதற்கு அரக்கன் என்ற ராஜமன்னன் அதிகதவோ செய்து வரா தவங்கள் செய்யும் அரக்கனைதான் அரக்கனைதான் அழைத்து வாடா என் மகனே, யார் அழைத்து
வாடாயன் மகனே
பகவான் அந்த வார்த்தை சொல்ல வார்த்தை சொல்ல ஆனவன் தான் நந்தி தேவன்.
வார்த்தை சொல்ல நந்தி தேவன்
ஏது வார்த்தை சொல்லுவானா?
சொல்லுவானா பகவான சங்கரன அரையறையான
ஆண்டவனே பகவானே, அமுதளந்த சங்கரனே, ஈசவனே இறையோனே, உலகளந்த சங்கரனே,
சங்கரன
மானுடன் நர ஜென்மம் அவனை அழைத்து நான் வருவதெங்கோ?
நரஜன்மோ வருவரையோ
நந்தி தேவன் கேட்ட போது கேட்ட போது அந்த சிவபெருமான் ஏது சொல்வார்?
கேட்டபோது ஒரு சொல்வார் ஏது சொல்வார்.
அடே என் மகனே நந்தி தேவா, ஐய வேண்டாம், அலைய வேண்டாம், அரக்க பதவி உனக்கு வேண்டாம், என்னுடைய இடமதியில தெய்வ குலுகை ரெண்டு இருக்குதப்பா, அதை உன்னிடத்தில் தாரேனப்பா. அதை அரக்கனிடம் தான் கொடுத்து அவன் கணவாயில் ஒதுக்க சொன்னான். குருவி ரெக்கை முளைக்குமடா, அதோடு அழைத்து நீயும் வந்திடலாம். ஐயா அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம், மலைய வேண்டாம், அருங்கலவலை உனக்கு வேண்டாம், அருங்கலவலை.
உனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம்.
ஆண்டவா பகவானே, அந்த வல்லரக்கனோ ஒரு நரஜென்மன், முழு ஜென்மன், அவனை நான் எப்படி கைலாசம் அழைத்து வர முடியும்?
பவானி. அம்மா. சரி, எப்படி அழைத்து வர முடியும்?
அஞ்சாதே மலையாதே நந்தி தேவா, உன்னுடைய இடத்திலே ரெண்டு தெய்வ குலுகையை கொடுக்கின்றேன், அதை கொண்டு வல்லரக்கனுடைய இடத்தை கொடுத்து குளவாயிலே ஒதுக்க சொல்லு.
அம்மா கொடுக்கிறேன். அம்மா ஒதுக்க சொல்லு.
அப்படி ஒதுக்கினால் குருக்கள் ரெக்கை முளைக்கும், அந்த ரெக்கையோடு பறந்து நேர கைலாசனை கூட்டி வந்து விடலாம் என்று சொல்ல, அப்படியானால் கொடுங்கள் சுவாமி அந்த குருகையை என்றார்.
அம்மா ரெக்க முளைக்கும். சரி, வரலாம் வரலாம். ஆமையா. சரி.
வாங்கினான் நந்தி தேவன்.
அம்மா வைத்துக் கொண்டு
கையிலே வைத்துக் கொண்டு ஆதி பகவானை சுற்றி வணங்கி வந்து நேர் கைலாசத்திலிருந்து பூலோகம் வழியே பறந்து வருகிறான்.
சரி வருகிறான் வருகிறான்.
ஆதி வெள்ளி கைலாசம், இந்திரலோகம், சந்திரலோகம், யமலோகம் என்று சொல்லி பூலோகத்திற்கே வந்தார்.
அம்மா சரி, வந்துட்டான் வந்துட்டான் போல அம்மா
பூலோகத்திலே வந்து எட்டோடு எட்டு நாளாக தேடுகின்றார்.
சரி.
தேட மட்டும் தேடி பார்க்கின்றான், காணவில்லை அரக்கனை.
அம்மா எப்படி இருக்கா?
அவன் எப்படி இருக்கின்றான்? அவன் ஒரு புற்று மூடிக்கொண்டிருக்கின்றது.
சரி.
மண் புற்றுக்குள்ளே இருந்து அரகரா என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றானே, இவனுக்கு தெரியுமா?
அம்மா தெரியல தெரியல.
அப்பொழுது பார்த்தார் நந்திதேவன் கை சோர்ந்து மெய் சோர்ந்து ஒரு பெரிய ஆலமரத்தடியிலே வந்து அமர்ந்தார்.
ஆமையா. சரி, அமர்ந்துட்டான் அமர்ந்துட்டான்.
அடே வல்லரக்கா, நீ எங்கேடா இருக்கின்றாய்?
ஏ அரக்கா, எங்கடப்பா இருக்க?
உன்னை நான் எப்பொழுது காண்பேன்?
எப்போ காண்பேன்?
உன்னை கைலாசம் எப்ப கூட்டிட்டு போவேன்?
எப்ப கூட்டிட்டு போவேன்? எப்ப கூட்டிட்டு போவேன்?
கைலாசம் எப்பொழுது அழைத்து போவேன்?
சரி.
பகவான் உன்னை காண வேண்டும் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றாரே என்று சொல்லி ஒரு ஆலமரத்தடியிலிருந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றார்.
அம்மா சரி. அம்மா ஓஹோ, தன்னால உட்கார்ந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டான்.
ஆம், புலம்பத்தில் வச்சிருந்து என்ன சொல்கின்றான்?
சரி, எப்படி சொல்கிறான்?
எப்போ காண்பேனோ அரக்கனே, எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
நானே இன்னமும் காணலையே அரக்கனை, என்னமோ காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, என்னமோ காணலையே அரக்கனை, என்னமோ காணலையே.
காலும் சோறுதையா ஐயையோ கண்ணு ரெண்டாகுதையா. கண்டுட்டால் போதுமையா அரக்கனை கண்டுட்டால் போதுமையா.
காலம் போறதையா ஐயோ கண்ணீரண்டாகுதையா,
கண்ணு ரெண்டாகுதையா.
கண்டிட்டால் போதுமையா அரக்கனை, கண்டிட்டால் போதுமையா.
ஈரேழு பதினாலு உலகமும் தேடியே இன்னமும் காணாமல் வாடியே நின்றேனே.
இன்னமும் காணாமல் வாடியே
நான் எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேன் எப்போ காண்பேன் என்று ஆலமரத்தடியிலே இருந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றார் நந்திதேவர்.
அமையா சரி இருக்கு.
அப்படி புலம்பிக் கொண்டிருக்க அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய புத்திலே இருந்து ஒரு சிறு ஒலி சத்தம் கேட்டது.
அம்மா என்ன சத்தம்?
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா
அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா.
என்று சொல்லி ஒரு ஓசை கேட்க, ஏதடா இந்த அத்துவான காரணத்திலே நம்முடைய நமசிவாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, இது உள்ளாக இருந்து ஒரு சத்தம் கேட்கின்றது.
அம்மா சரி. அம்மா சரி. கேட்கிறது.
ஒருவேளை இதுக்குள்ளதான் அரக்க இருப்பானோ, இல்லை இதுக்குள்ள இருப்பானோ, இருந்தாலும் இருக்கலாம், அழைப்போமே என்று சொல்லி ஏ அரக்கா ஏ வல் அரக்கான்னு கூப்பிட்டாரா?
இருந்தாலும் இருக்கலாம், இருந்தாலும் இருக்கலாம், இருக்கலாம். அம்மா ஏ வல்லரக்கா, ஆ எப்படி கூப்பிடுறான், எப்படி கூப்பிடுறான்?
என்ன கூப்பிடுகிறான்? செய்ததவம் போதுமடா, செய்ததவம் செய்ததவம் போதுமடா, போதுமடா ஏ போதுமடா, சீக்கிரமாய
போதுமடா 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 இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா.
சீக்கிரமாய ஆமையா போதுமடா. பாரத்தவம் போதுமேடா, பாரத்தவம் பாரத்தவம் போதுமேடா, போதுமேடா, சீக்கிரமாய் இறங்கி வாடா,
பாரத்தவம் போதுமடா மடா போதுமடா. இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா இறங்கி வாடா.
சீக்கிரமாய்.
நந்தி தேவன் அழைத்த போது நந்தி
அழைத்த போது நல்ல பிள்ளை வல்ல அரக்க
நல்ல பிள்ளை வல்ல அரக்கன் கம்பத்தில இருந்தவன் தான்
கம்பத்தில இருந்தவன் தான் எண்ணாத எண்ணமெல்லாம் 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 எண்ணமெல்லாம்
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணாத எண்ணமெல்லாம் ஏ எண்ணமெல்லாம் எண்ணுகின்றான் தன் மனதில்
தன் மனதில் தன் மனதில் தன் மனதில் தன் மனதில் தன் மனதில் ஏ எண்ணமெல்லாம் ஏ எண்ணமெல்லாம்
எண்ணுகின்றான் தன் நமக்கு வரங்கோடுக நாதனும் தான் வந்தார் என்று எண்ணாத எண்ணோமெல்லாம் எண்ணுகின்றான் வல்லரக்கன். கம்பத்திலே இருந்தவன் தான் கட்டழகன் வல்லரக்கன் கம்ப வீட்டு இறங்கி வந்து கம்ப வீட்டு இறங்கி அவனை சுத்தும் முத்தும் பார்த்தான்.
இறங்கி வந்து பாரு.
நந்தி தேவன் அழைத்த போது கம்பத்தில் இருந்த வல்லரக்கன் நமக்கு வரம் கொடுக்க நாதன் சிவன் தான் வந்தாரோ என்று மண்ணால எண்ணமெல்லாம் எண்ணி கீழே வந்து சுத்து முற்றும் பார்க்கின்றான்.
வல்லரக்கன் வந்து அம்மா சுத்தி சுத்தி பார்க்க.
இதை பார்க்கும்போது அங்கே யார் இருக்கின்றார்?
அம்மா யார் இருக்கா யார் இருக்கா?
மாடு மாதிரி அங்கு நந்தி பகவான் இருக்க கண்டான்.
சரி. ஓ, நந்தியை கண்ணால கண்டா, கண்ணாலே கண்டா.
நந்தியை கண்டாயே கண்டான். ஆமா, இவர் யாரு?
ஆ இது யாரா இருக்கும்?
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே இல்லையா?
பார்த்தது கிடையாது.
இவர் எப்படி இருக்கிறார்?
எப்படி இருக்கா அம்மா?
நந்திதேவரை பார்க்கும்போது அவர் எப்படி இருக்கிறார்?
எப்படி இருக்கிறா?
மாடு
ஆமா, அவரோ நாலு காலும் சிலம்பு வெள்ள, நாலு வயிற்றில் சிலம்பு இருக்கு, மூக்கு நீளம் முன்கருப்பு, முகத்தில் சுட்டி வெள்ளை, மயில் கண்ணு வீரப்பல்லு, மான் போல உடம்பு இருக்கு, காலு தானே நாலு என்று முடியாறு பகவானோ நந்தி பகவானோ நிற்க கண்டான் வல்ல அரக்கன்
வல்லரங்க வல்லரங்க
கண்டான்.
பகவானோ.
நந்தி பகவானை பார்க்கும் போது நாலு கால் சிலம்பு வெள்ள, நடுவயிற்றுல சிவப்பு, மூச்சு நீளம்,
பார்க்கும்போது அம்மா சிவப்பு, முன்கருப்பு,
ஆ
முன்கருப்பு, மைக்கண்ணு வீரப்போல மான் போல உடம்பு இருக்கு, நாலு காலு
முன்கருப்பு, உடம்பு இருக்கு,
அம்மா
கொடி வாலு, கொம்பு ரெண்டு தங்கம்.
சிலம்பு வெள்ள. அம்மா தங்க மாதிரி இருக்கு.
ஆ, இதற்கு முன்னால அவன் எப்படி பார்த்ததே இல்லை.
இல்லையே இல்லை.
கிடையாது கிடையாது.
ஒருவேளை பகவான் தான் இவரோ?
இவரா இருக்குமோ?
இவரோ முன்ன பகவானை பார்த்துட்டானா?
இவர் தான் நக்கும்.
கிடையாது கிடையாது. ஆ, இவர்தான் அப்படின்னு பார்த்து ஓடோடி வந்து
இவர்தானாக்கும்.
அம்மா
முக்காலம் சுத்தி வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தார்.
நமஸ்கரித்தான்
ஐந்து வளை சுத்தி வந்து ஆண்டவனே என்று நமஸ்கரித்தார்.
நமஸ்கரித்தான்.
அப்பொழுது நமஸ்கரித்த நந்திதேவன் நந்திதேவனை பார்த்து வல்லரக்கன் என்று சொல்லுகின்றான்.
அம்மா என்னையா பார்த்து எப்படி சொல்லுகிறார்?
ஆண்டவனே பகவானே, அமுத கந்த சங்கரனே, நான் பூஜித்தவோ செய்தேன் ஐயா, எனக்கு உயர்ந்த வரம் வேணும் ஐயா.
ஐயா ஐயா ஐயா
நான் ரொம்ப தவம் செய்தேன் ஐயா, எனக்கு கனத்த வாரம் வேணும் ஐயா.
ஐயா.
ஆண்டவா பகவானே, நான் பூஜித்தவன் செய்ததினால் எனக்கு உயர்ந்த வர வேண்டும் என்று கேட்டார்.
வேண்டும் என்றார்.
அப்பொழுது பார்த்தார் நந்தி தேவன்.
சரி
வல்லரக்கா வல்லரக்கா வல்ல, என்னுடைய வார்த்தை கேளுவாய்.
வல்லரக்கா வார்த்தைகளோ
அடே பகவானும் நானும் இல்லை, நான் பகவானோட வாகனந்தா,
மெல்ல நானும் இல்ல வாகனந்தா நானும் இல்ல
ஈசன் இல்லை நானும் இல்லை, நான் ஈசனோட வாகனந்தா வாகன்.
இந்த வாகனந்தா சொன்ன போது
நந்திதேவன் சொன்ன போது நான் வல்லரக்க அவன் ஏது வார்த்தை சொல்லுவானா?
வல்லரக்கன் வானா சொல்லுவானா.
அடே அடே நந்தி தேவா.